ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம காமாசிகாஷ்டகத்தின் நான்காவது ஸ்லோகத்தை விளக்கத்தோட பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். பந்துமகிலஸ்ய ஜந்தோஹோ பந்துரபர்யங்க பந்தரமணீயம் விஷம விலோச்சனமீடே புலினகேலி நரசிம்ஹம். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், நம்ம தேசிகன் வந்து இது வரைக்கும் பார்த்த மூன்று ஸ்லோகங்களை நம்ம நரசிம்மரை பார்க்கிறாராம், வணங்குறாராம், போற்றுகிறாராம். அது வரைக்கும் போற்றும் போது சந்தோஷமாக ஆனந்தமாக இருந்த அவர் வந்து இப்போ கொஞ்சம் சீரியஸாக மாறி, அப்போ வரைக்கும் சந்தோஷமாக ஆனந்தத்தோட போற்றி கொண்டிருந்தவர் இப்போ சீரியஸாக மாறி நம்ம நம்ம நரசிம்மர் கிட்ட சரணாகதி செய்யறதுக்காக ஆரம்பிக்கிறாராம் இந்த ஸ்லோகத்திலேருந்து. அதனால்தான் இதுக்கப்புறம் வர ஸ்லோகங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி சீரியஸான ஒரு டோன் இருக்கும் என்று எல்லாருமே சொல்றா. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் என்ன என்றால், பந்து மகிலஸ்ய ஜந்தோஹோ பந்து ர அபர்யங்க பந்து ரமணீயம். அதாவது பந்து அகிலஸ்ய ஜந்தோஹோ, இந்த அகிலம், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து ஜந்துக்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் வந்து பந்துவாக ஒரு நண்பனாக இருக்காராம் நம்மளோட நரசிம்மர். அதனால அனைவருக்கும் ஒரு நண்பனாக எல்லாரோடையும் நட்போட இருக்கிற எல்லாரையுமே பாசமா பார்த்துக்கிற அந்த நரசிம்மர் எப்படி இருக்கார் என்று சொல்றார் நம்மளோட தேசிகன். பந்து மகிலஸ்ய ஜந்தோஹோ பந்துர் அபர்யங்க பந்த ரமணீயம். அதாவது அபர்யங்க பந்தம் என்னும் ஒரு இது போஸ்ட்ல, அபர்யங்க பந்தம் என்னும் ஒரு நிலையில இருக்காராம் நம்மளோட நரசிம்மர். அபர்யங்க பந்தம் என்றால் என்ன? இங்க இருக்கிற நரசிம்மர், இந்த திருவேலுக்கைங்கிற கஷேத்திரத்துல கோவில்ல இருக்கும் நரசிம்மர் வந்து அபர்யங்க பந்தம் என்னும் ஒரு நிலையில இருக்காராம். எப்படி நம்ம எல்லாருமே பார்க்கிற மாதிரி விஷ்ணு எப்படி அபயஹஸ்தம், அதே நேரத்துல சங்கு சக்கர இது கதை தாமரை இதெல்லாம் வச்சு காட்சியளிக்கிறாரோ அதற்கெல்லாம் ஒரு ஒரு நிலை, ஒரு ஒரு போஸ் என்று அர்த்தம். அது போலவே அபர்யங்க பந்தம் என்று இங்க வச்சிருக்கார். ஏனென்றால் இங்க இருக்கும் நரசிம்மருக்கு இன்னொரு பேர் இருக்கு, யோக நரசிம்மர் என்று பெயர். அதனால அனைவருக்கும் அந்த யோகம், அந்த யோகாவை கற்றுக் கொடுக்கிற நரசிம்மராக இருக்காராம் இங்க இருக்கிற நரசிம்மர். அதனால அப்பேற்பட்ட காமாசிக நரஹரியாக, காமாசிக நரசிம்மராக இருப்பவர், யோக நரசிம்மராக இருப்பவர் இங்க அபர்யங்க பந்தம் என்னும் ஒரு நிலையில ஒரு போஸ்ல அமர்ந்துருக்கார் என்று சொல்றார் தேசிகன்.
பந்துர் அபர்யங்க பந்த ரமணீயம் விஷம விலோச்சன மீடே, அதாவது முக்கண் உடையவராக இருக்கும் இவர் அந்த மூன்று கண்களிலும் கருணையோட அந்த பக்தர்களை பார்க்கிறார். அந்த மூன்று கண்கள்லேருந்து அவரோட கருணை பார்வை பக்தர்கள் மீது விழறது என்று சொல்றார் தேசிகன். வேகவதி புலினகேலி நரசிம்ஹம், அதாவது வேகவதி என்னும் நதியின் கரையில தானே நம்மளோட நரசிம்மர் இருக்கார். நதிக்கரையில என்ன இருக்கும்? மணல் இருக்கும், சாண்ட் இருக்கும். அதனால இந்த வேகவதி என்னும் நதியின் கரையில் இருக்கும் மணல்ல விளையாடுகிறாராம் நம்மளோட நரசிம்மர். அதாவது இது வரைக்கும் கோவிலுக்குள்ள சந்தோஷமாக ஆனந்தமாக போற்றி கொண்டிருந்தவர் இதுலேருந்து கொஞ்சம் சீரியஸா டோன் எடுத்து சரணாகதி, அவர் தான் எனக்கு எல்லாமே என்று சரணாகதி செய்கிற அந்த நிலைமைக்கு போறாராம் நம்மளோட தேசிகன். அதனால வேகவதி என்னும் ஆற்றின் அந்த நதியின் கரையில் இருக்கும் அந்த மணல்ல விளையாடுகிற நரசிம்மராக இருப்பவர் யோக நிலையில் அபரியங்க பந்தம் என்னும் நிலையில் அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் அருள் புரிகிற அந்த நரசிம்மர் எனக்கும் அருள் புரிய வேண்டும் என்று இந்த ஸ்லோகத்தில் தேசிகன் வேண்டுகிறார். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுவே. இப்ப நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். இந்த குருவானவர் அந்த சிஷ்யர்கள் கிட்ட வந்து இந்த பாலையும் தண்ணீரையும் கலக்க வேண்டும், அந்த தண்ணீரையும் பாலையும் கலக்க வேண்டும் என்று ஒரு ஆணை, ஒரு ஆர்டர் கொடுக்கும்போது சிஷ்யர்களும் அப்படியே செய்கிறார். அப்ப பார்த்தோம், பால் தன்னுடைய தன்மையை, அந்த ஒரு வெண்மையை, அந்த ஒரு வெள்ளை நிறத்தை இழந்தாச்சு. அந்த தண்ணீரும் எங்க போச்சுன்னே எனக்கு தெரியாம ஆயிடுத்து. இப்போ அந்த குருவானவர் சிஷ்யர்கள் கிட்ட கேட்கிறார், இப்ப நம்ம பாலை தண்ணீர்ல கலந்தோம், தண்ணீரை பால்ல கலந்தோம், அந்த பாலும் எங்க போச்சுன்னு தெரியாம மறைஞ்சிருத்து, தண்ணீரும் மறைஞ்சிருத்து. ஆனா இந்த ரெண்டு மறையறதுக்கும் இந்த ரெண்டுமே மறையறதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ், என்ன வித்தியாசம் என்று கேட்கிறார் நம்மளோட இந்த குரு சிஷ்யர்கள் கிட்ட. அப்ப அந்த சிஷ்யர்கள் சொல்றாளாம், அந்த பால் அந்த தண்ணீர்ல க மறையும் போது, அதை கலக்கும் போது அந்த பால் சுத்தமாக தன்னோட த தன்மையை இழந்துடுத்து. பாலோட தன்மை என்ன? வெள்ளை நிறம் தான் அதோட தன்மை. அதனால் தன்னோட தன்மையை அந்த பால் இழந்தாச்சு. இதுவே அந்த தண்ணீரை பாருங்க, தண்ணீரை கலக்கும் போது பாலோட தன்மையாக இருக்கும் அந்த வெண்மை அதற்கும் வந்து சேர்ந்தது. அதனால பாலை தண்ணீர்ல கலக்கும் போது வெள்ளை நிறம் மறைஞ்சு போறது, தண்ணீரை பாலில் கலக்கும் போது அந்த வெள்ளை நிறம் அந்த தண்ணீரோடு ஒட்டிக்கிறது என்று சொல்றார் அந்த சிஷ்யர்கள். அது இந்த ஒரு விஷயத்த குரு கேட்ட உடனே சிரிக்கிறாராம், சந்தோஷமாக இருக்காராம். ஏன்னா அடுத்தது அவர் இதை இதையும் அந்த சேர்க்கையையும் கனெக்ட் பண்ணி சொல்ல போறாராம். இந்த ஒரு விஷயத்தின் மூலம் அவர் சொல்ல வரும் கருத்து என்ன, நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.